எண்ணியல் அடுக்கு குறிகளும் படிகளும் வரையறை. Number system, exponents and powers definition. ஓர் எண்ணை அதன் காரணிகளின் பெருக்கற்பலனாக எழுதும்போது சில காரணிகள் மீண்டும் மீண்டும் வந்தால் அந்த எண்ணை அடுக்கு வடிவில் எளிமையாக எழுத இயலும். மீண்டும் மீண்டும் வரும் அந்த காரணியானது அடிமானம், பேஸ் என அழைக்கப்படுகிறது. அது எத்தனை முறை வருகிறது என்ற எண்ணிக்கையானது அடுக்கு, எக்ஸ்போனன்ட்ஸ் அல்லது படி, பவர் என அழைக்கப்படுகிறது. பொது வடிவம் பாருங்க. ஏ பவர் என், இதுல ஏ என்பது அடிமானம், என் என்பது அடுக்கு அல்லது படி. இங்கு ஏ மற்றும் என் என்பவை இன்டிஜராக, அதாவது இசட் அதுக்குள்ளதான் இருக்கணும், முழுக்களுக்குள்ளதான் இருக்கணும். டூ பவர் ஜீரோ இதனுடைய மதிப்பு ஒன்று. இது ஒரு ஃபார்முலா மாதிரி. A power zero is equal to one. அதாவது ஜீரோ அல்லாத எண்ணினுடைய அடுக்கு ஜீரோவாக இருந்தால் அதன் மதிப்பு ஒன்று. டூ பவர் ஒன், அப்ப இரண்டு ஒரு முறை வருகிறது, இரண்டு, இதுதான் ஆன்சர். டூ Square, மேல ரெண்டு இருக்கிறதுனால அடிமானம் இரண்டு முறை பெருக்கப்பட வேண்டும். ஸோ இரண்டு இன்ட்டு இரண்டு நான்கு. டூ கியூப், மேல மூன்று இருக்கிறதுனால அடிமானம் மூன்று முறை பெருக்கப்பட வேண்டும். ஸோ இரண்டு இன்ட்டு இரண்டு இன்ட்டு இரண்டு எட்டு. டூ பவர் ஃபோர், அடுக்குல நான்கு இருக்கிறதுனால அடிமானம் நான்கு முறை பெருக்கப்பட வேண்டும். இரண்டு இன்ட்டு இரண்டு இன்ட்டு இரண்டு இன்ட்டு இரண்டு பதினாறு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? குறை அடுக்குகளை கொண்ட எண்கள். அடுக்குக்குறி எண்களில் n belongs to Z என்பதால், n என்பது முழுக்களுக்குள் ஒரு எண் என்பதால் அடுக்கு அல்லது படி ஒரு குறை எண்ணாகவும் அமையலாம். பொதுவாக a power minus n அப்படின்னு இருந்ததுன்னா அதை one by a power n என எழுதலாம். இப்போ டூ பவர் மைனஸ் ஒன்னை ஒன் பை டூ பவர் ஒன்னுன்னு எழுதலாம். டூ பவர் ஒன்னுன்னா ஆன்சர் டூ தான். So one by two. Two power minus two அப்படின்னா இதை ஒன் பை டூ ஸ்கொயர்னு எழுதலாம். டூ ஸ்கொயர்னா இருமுறை அடிமானம் பெருக்கப்பட வேண்டும். So one by four. Two power minus three இதை ஒன்று பை டூ கியூப்னு எழுதலாம். இங்கே டூ கியூப் அடிமானம் மூன்று முறை பெருக்கப்பட வேண்டும், ஒன்று பை எட்டு. Two power minus four one by two power four, இதில் அடுக்கு நான்கு அடிமானம் இரண்டு. ஸோ இரண்டு நான்கு முறை பெருக்கப்படணும், இது ஒன்று பை பதினாறு.
அடுக்குகளின் விதிகள். ஒரே அடிமானம் வெவ்வேறு அடுக்குகளை கொண்ட அடுக்கு எண்கள். அப்படி இருந்தா என்ன செய்யறது? A power m into a power n, இது பெருக்கல் விதி. இங்கே பெருக்கியிருக்கோம் அப்படின்னா மேலே இருக்கிற அடுக்குகள் கூட்டப்படும். அடுத்தது வகுத்தல் விதி. ஏ பவர் எம் வகுத்தல் ஏ பவர் என். அடிமானம் ஒன்றா இருந்தா அடுக்குகள் கழிக்கப்படணும். அடுக்கு விதின்னு சொல்லுவோம், படி விதி. A power m whole power n, எம்மும் என்னும் பெருக்கப்பட்டுரும். So a power MN. ஒரே அடுக்கு வெவ்வேறு அடிமானங்களை கொண்ட அடுக்கு எண்கள் அப்படி இருந்ததுன்னா பெருக்கல் விதி. A power m into b power m அப்படின்னா A into b whole power m அப்படின்னு எழுதிக்கலாம். வகுத்தல் விதியிலையும் அதே தான். ஏ பவர் எம் வகுத்தல் பி பவர் எம் அப்படின்னா ஏ வகுத்தல் பி ஹோல் பவர் எம் அப்படின்னு எழுதிக்கலாம். அடுக்கு ஒரே மாதிரி இருந்தா அடிமானங்களை பெருக்கவோ வகுக்கவோ செய்து அடுக்க பொது அடுக்காக போட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி அடிமானம் ஒரே மாதிரி இருந்தால் அடுக்குகளை கூட்டவோ கழிக்கவோ பெருக்கவோ செய்து கொள்ளலாம். அது கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பேசிக் ஆபரேஷனை பொறுத்தது. புரிஞ்சுக்கிட்டீங்க தானா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?